சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். ஆமேன். இங்க பாருங்க, ரெண்டு வகையான பாடு அனுபவிக்கிறத பத்தி இந்த இடத்துல தேவன் சொல்லி இருக்கிறார். என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, தீமை செய்து பாடு அனுபவிப்பது, அதுக்கப்புறம் நன்மை செய்து பாடு அனுபவிப்பது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நன்மை செய்தாலும், நாம் நன்மை செய்கிறவர்களாக இருந்தாலும் நமக்கு பாடு வருகிறது. அடுத்ததாக தீமை செய்தாலும் பாடு வரும். அப்போ முதல்ல நம்ம வந்து பாடு அனுபவிக்கிறவர்களாக நம்ம இருந்தோமானால், சில பாடுகள் உலகை நம்ம கடந்து போய் கொண்டு இருந்தோமானால், முதல்ல நம்ம எதை உறுதி செஞ்சுக்கிறணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பாடு எனக்கு நான் செஞ்ச நன்மை நிமித்தம் வந்திருக்குதா, அப்படி இல்லைன்னா நான் ஏதாவது தீமை செய்து அது நிமித்தம் எனக்கு இந்த பாடு வந்திருக்குதா, தேவனுடைய சித்தப்படி நான் செய்யாமல் என்னுடைய சித்தப்படி நான் ஓடி எதையாவது ஒரு முடிவெடுத்து நான் போனது நிமித்தமாக நான் பாடு அனுபவிச்சுட்ருக்கேனா, அப்படி இல்லை தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி நன்மை செய்து தான் இந்த பாடு எனக்கு வந்திருக்குதா அப்படிங்கிறத முதல்ல நம்மை நாம் நம்முடைய பாடுகளை ஆராய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், தீமை செய்தாலும் பாடு வரும். ஆனால் அந்த பாடுக்கு யார் உத்தரவாதி? நம்ம தான் உத்தரவாதி. அப்போ தீமை செய்து நம்ம பாடு அனுபவித்து கொண்டிருந்தோமானால் நாம் அதில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாருன்னா, மனம் திரும்ப வேண்டும். தீமை செய்து ஒருவேளை நீங்கள் பாடுபட்டு இருந்தீங்கனாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நிச்சயமாக அந்த பாடுகளிலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுப்பாரு. ஆனால் எப்போ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதில் மனம் திரும்பணும். நீங்கள் நான் செஞ்சது தப்பு தான், நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது, இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் மனம் திரும்பும்போது கர்த்தர் என்ன செய்வார்? உங்களுக்கு உதவி செய்து அதுலேருந்து உங்களை விடுவிப்பார். இதுதான் தீமை செய்து பாடு அனுபவிப்பது. ஆனால் நன்மை செய்து நீங்கள் பாடு அனுபவிச்சீங்க அப்படின்னா, நான் நன்மை தான் செய்திருக்கிறேன், ஆண்டவர் சொல்லி தான் அந்த காரியத்தை செய்தேன், ஆனாலும் என்னை பகைக்கிறார்கள், என்னை ஒடுக்குகிறார்கள், என்னை துன்பப்படுத்துகிறார்கள், இந்த பாடுகளினூடாக நான் நன்மை செய்து கடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நன்மை செய்து நீங்கள் பாடு அனுபவித்தனா உங்களுக்கு ப உங்களுக்கு பலன் வந்துட்டு மேன்மையாக வரும். நன்மை செய்து நீங்கள் பாடு அனுபவித்தீங்கன்னா உங்களுக்கு மேன்மை தான் கண்டிப்பாக பலனாக வரும். பாருங்களேன், இந்த வார்த்தையை பாருங்க, நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாக இருக்கும். காயின் கிட்ட ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ. அப்ப நீங்க நன்மை செய்து பாடு அனுபவிச்சீங்கன்னா கவலைப்படாதீங்க, அந்த பாடுகள் உங்களுக்கு மேன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் நாம் தீமை செய்து பாடு அனுபவிக்கிறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் உங்களை ஒரு ரீசெக் பண்ணி பார்த்துட்டு ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பணும்னு தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த பாடு வந்திருக்கிறது கர்த்தர் உங்களை மனம் திரும்பணும்னு எதிர்பார்க்கிறார். அதில் மனம் திரும்பினீங்கன்னா தேவன் அதிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். நம்ம தீமை செய்து பாடுபடுகிறவர்களாக இருக்கக்கூடாது, நாம் நன்மை செய்து தான் பாடு அனுபவிக்கிறவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட தேவன் விரும்புகிறார். தீமைனா என்ன? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நிறைய காரியங்களை செய்ய பழகிவிட்டோம். இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் தெய்வம் எதற்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது பிரச்சனையை போய் அவர்கிட்ட சொல்கிறதுக்கு தான் நம்மளை அவர் என்ன செய்கிறோம், அவர்கிட்ட வருகிறோம். பிரச்சனைக்காக அவர்கிட்ட வருகிறோமே தவிர நம்முடைய வாழ்க்கையோட எல்லா காரியங்களுக்காகவும் அவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு அவர் சொல்கிறத கேட்டு நம்ம செய்கிறோமா அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம ரீசெக் பண்ணி தான் பார்க்கணும். பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் நம்ம அப்படி இருக்கிறோமா அப்படிங்கிறது. அப்போ நம்ம இஷ்டத்துக்கும் பல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்து கொண்டே போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பாடுகள் வரும். அப்போ அந்த பாடுகளை நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். அப்போ அந்த பாடுகளிலிருந்து விடுதலையை தேவன் கொடுக்க வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்யணும்? மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவரே, நானாக செஞ்சு இப்படி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்ப்பா, எனக்கு இதிலிருந்து விடுதலையை கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்கன்னா தேவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், விடுதலையை கொடுப்பார். திரும்ப அதை செய்ய விடாமல் உங்களை என்ன செய்வார்? பாதுகாத்து கொள்வார். அதனால் நீங்கள் ஒரு ரீசெக் பண்ணி பார்த்து நீங்கள் பட்டு கொண்டிருக்கிற பாடு எது நிமித்தம் வந்திருக்குது அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்து நீங்கள் மனம் திரும்பணுமா இல்லை மேன்மை பலனாக வரணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ரீசெக் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக தேவன் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். அப்படி நீங்கள் ஏதாவது நீங்கள் செய்து பாடுபடுவீங்கன்னா மனம் திரும்புங்க. நன்மை செய்து பாடு அனுபவிச்சுட்ருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேன்மை உங்களுக்கு பலனாக வரும். ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே நன்மை செய்ய நாங்கள் கற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தீமை செய்வதை விட்டு ஓயுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே, தீமை செய்வதை நாங்கள் ஒவ்வொருவரும் விட்டுவிட வேண்டும். எங்களுக்குள்ள எங்களை அறியாமல் காணப்படுகிற எல்லா தீமைகளையும் நாங்கள் விட்டு விலகி நன்மை செய்து ஆண்டவரே அது நிமித்தம் நாங்கள் ஏதாவது ஒரு பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருப்போமானால் அது மேன்மையாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறீரே. நன்மை செய்து பாடு அனுபவிக்கிற ஒவ்வொருவருக்கும் மேன்மை பலனாக வரட்டும். அதே நேரத்தில் தன்னுடைய இஷ்டப்படி எதையாவது செய்ய போய் பாடு அனுபவிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் தாமே அந்த பாடுகளிலிருந்து விடுதலையை கொடுத்து மனம் திரும்ப செய்யும்படியாய் நான் செபிக்கிறேன். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.